Hi friends, welcome to S H samayal and vlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணும்னு கடவுளை வேண்டி கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு ஒரு பிளாக் வீடியோ தான். வாங்க வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு இப்படித்தான் இருக்குது. லஞ்ச் வந்து இனி ரெடி பண்ணணும். இனி இதெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு லஞ்ச் வந்து குக் பண்ணுற நேரம் காட்டுறேன். அரிசிக்கு வந்து உல வச்சாச்சு. நே பைத்தங்காய் பால் கறி செய்ய போகிறேன். அது பைத்தங்காய் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இங்கே வந்து மட்டன் சமைக்க போகிறேன். ஹஸ்பண்ட் வந்து முதல் நாளே மட்டன் எல்லாத்தையும் கட் பண்ணி தந்தவர். இனி இதெல்லாம் கழுவிட்டு மட்டன் கறி செய்யணும். வெங்காயம் பூண்டு இஞ்சி எல்லாம் முறித்து வச்சுருக்கிறேன். இங்கால வந்து இப்போ வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பிளட் சோறு பார்த்துட்டேன். அதை முடிஞ்சது பிறகு ஃப்ரூட்ஸ் டைம். அதுக்கு பாதி ஆப்பிள், ஒரு கிவி, ஒரு இஞ்சி எடுத்து வச்சுருக்கிறேன். மற்றது வந்து பிளட் சுகர் வந்து எனக்கு இந்த ஃபோர் பாயிண்ட்ஸ் எயிட் ஹண்ட்ரட் கொஞ்சம் குறைவாக இருக்கிறபடியாக பாலும் கால் கப் பாலும் எடுத்துருக்கிறேன். இதை சாப்பிட்டுட்டு தான் இனி சமையலை ஸ்டார்ட் பண்ணணும். ஒரு அடுப்பில் வந்து முட்டையை வேக வச்சுருக்கிறேன். இன்னொரு அடுப்பில் பைத்தங்காய் பால் கறி செய்கிறதுக்கு சட்டியை வச்சு ஆயில் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆயில் சூடாயினது பிறகு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணுறேன். ரெண்டு ரெண்டு கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய் சின்ன நான் கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். ஒரு ரெண்டு ரம்பையையும் சின்ன நான் கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். ஒரு ஸ்மால் சைஸ் அளவுக்கு வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ வெங்காயம் வதங்கட்டும். அன்றைக்கு பைத்தங்காய் கறி வந்து வதக்கித்தான் பால் கறி செய்ய போகிறேன். வெங்காயம் வதங்கட்டும். கிச்சனுக்குள்ளே நான் சமைச்சிட்டு இருக்கிறேன். இங்கே முகம், கை, காலெல்லாம் இந்த பெண் இங்கெல்லாம் ஏய் ஹேண்ட் வாஷ் பண்ணணும். அம்மா தான் என்ன வேலை செஞ்சுருக்கிறீங்க நீங்கள்? வாங்க முதல்ல போய் கழுவ. இப்படி முகமெல்லாம் கீற மாட்டார், இப்படி செய்வார்னு நான் நினைக்கவே இல்லை. இன்றைக்கு புதுசாக கை காலெல்லாம் கீறி வச்சிருக்கார் முகமெல்லாம். மற்ற நாளெல்லாம் இந்த நிலம் சிவறுகளில் தான் கீறுறது. இன்றைக்கு இப்படி கீறி வச்சிருக்கார். இப்போ கொஞ்சம் இங்கெல்லாம் வந்துட்டோம்னா அவர் தண்டை வேலையை செஞ்சு விட்ருவார். இப்போ வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் ஒரு அரை பதம் வதங்கின பிறகு சுத்தம் செய்து வச்சிருக்கிற பைத்தங்காயை ஆட் பண்ணுறேன். பைத்தங்காயை ஆட் பண்ணி இதில் கொஞ்சம் நேரம் வதக்குவோம். வதக்கி போட்டு தான் தண்ணி விட போகிறேன் வேக வைக்க. இப்போ நல்லா இருக்கும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை குறைச்சி விட்டுட்டு அவர் ஹேண்ட் வாஷ் பண்ணி போட்டால் வரணும். வாயில் விரல்களை வச்சுட்டாருண்டா இங்கெல்லாம் போயிடும். பெண்ணை கொண்டு இங்கே போட்டாருன்னு தெரியலை. ஆனால் பெண்ணை காணையில் அவர் போய் போய் ஏதோ செஞ்சுட்டு வார.
இது வதங்கட்டும், அவர் ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு ஓடிவார். நாலு அடுப்புலையும் ஓண்டை வச்சு விட்டுட்டேன். அங்கால முட்டையை மாற்றி விட்டுட்டு முட்டை இருந்த அடுப்பில் பைத்தங்காய் வச்சுட்டு இங்கால இறைச்சி கறிக்கும் சட்டி வச்சுட்டேன். சட்டி சூடாயினது பிறகு தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணுறேன். பைத்தங்காயை அடிக்கடி மிக்ஸ் பண்ணி விட்டேன் நான். இப்போ ஓரளவு பைத்தங்காய் வந்து வதங்கி வந்துட்டு ஆயில் சூடாயினது பிறகு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சின்ன சீரகம், கொஞ்சமாக பெருஞ்சீரகம் ஆட் பண்ணுறேன். ரெண்டு மூணு மிளகு முழுசாக ஆட் பண்ணுறேன். பிரிஞ்சியில் கருவாப்பட்டை, ஏலக்காய், கிராம்பு ஆட் பண்ணியிருக்கிறேன். மூன்று நெட்டு கருவேப்பிலை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். வெங்காயம் வதங்குறது கொஞ்சமாக உப்பு தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். வெங்காயம் வதங்கட்டும். பைத்தங்காய்க்கு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன். தேவையான அளவு உப்பு கல் ஆட் பண்ணுறேன். நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். பைத்தங்காய்க்கு வந்து தண்ணி விட்டு வேக வைக்கிறதாலும் வேக வைக்கலாம், அல்லது தேங்காயிட மூன்றாம் பால் அல்லது ரெண்டாம் பாலை விட்டு வேக வைக்கிறதாலும் வேக வைக்கலாம். நான் தண்ணி விட்டு தான் வேக வைக்க போகிறேன். பைத்தங்காய் ஒரு அரைப்பதம் வதங்கி வந்துட்டு இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி விடுறேன். விட்டுட்டு பைத்தங்காயை மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடியை போட்டு வேக வைப்போம். சோறும் வந்து வெந்துட்டு சோறையும் கையோட வடிக்க போகிறேன். வெங்காயம் இதில் வதங்கினது பிறகு ஒரு பெரிய தக்காளி பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிடுவேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். தக்காளி பழம் வந்து நல்லா மசிஞ்சு வதங்கட்டும். பைத்தங்காடை அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுருக்கேன். இரண்டாயிரம் ரூபாய் இறைச்சி கறியை கூட்டி போட்டு பைத்தங்காடை வேலை பார்க்கணும், அதுக்கு மாசி போடணும். அதால் அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுருப்பேன். இப்போ தக்காளி இந்த மாதிரி வதங்கினது பிறகு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. நான் ரெண்டரை டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா இதையும் சேர்த்து வதக்குவேன். ஒரு கிலோ மட்டனை வடிவாக சுத்தம் செய்து கழுவி வச்சுருக்கிறேன். அதையும் ஆட் பண்ணுறேன். நான் இன்றைக்கு வதக்கக்குள்ளே வந்து ரொம்ப போடையில் பச்சையாக போட்டு செய்ய போகிறேன். வளமையாகவும் போடுறேன், வதக்குக்குள்ளேயும் போடுறேன், நான் பச்சையாகவும் போடுறது. இன்றைக்கு வதக்குக்குள்ளே போடாமல் பச்சையாகவே போடுறேன். இனி இந்த இறைச்சிக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணுறேன். அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா பவுடர் உப்பு ஆட் பண்ணுறேன். பிறகும் மட்டன் வந்து வெந்தது பிறகும் ஆட் பண்ணுவேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன்.
தேங்காயில் தண்ணி பால் கொஞ்சம் இருந்தது, ஃப்ரிட்ஜில் இருந்தது, அதை ஆட் பண்ணுறேன். இப்போ பைத்தங்காய் கறிக்கு கொஞ்சம் மாசி கட் பண்ணியிருக்கிறேன், அதையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு பைத்தங்காய் கறி வந்து அடுப்பில் வச்ச நேரத்துக்கு முடிஞ்சிருக்கும். நான் மட்டனையும் கையோட வச்சிருவோம்ன்ட்டு அதை அடுப்பில் குறைச்சி விட்டேன். நான் அடுப்பை குறைச்சி விட்டதால் இந்த நேரம் போயிட்டு இனி வந்து வேகட்டும். நல்லா மாசியை போட்டு வேக வச்சோம்னா அந்த ஃப்ளேவர் எல்லாம் இறங்கி நல்லா இருக்கும்ன்றதுக்காக தான் அடுப்பை குறைச்சி விட்டேன். நான் மாசி போடாட்டிக்கு வேக வச்சுருப்பேன். இனி இது வேகட்டும். மட்டனுக்கு பேலன்ஸுக்கு தண்ணியும் ஆட் பண்ணுறேன், கொதி தண்ணி தான் ஆட் பண்ணுறேன். அநேகமாக நான் வந்து இறைச்சிகளுக்கு பால் ஆட் பண்ணுறது குறைவு, இருந்தால் ஆட் பண்ணுவேன், கூடுதலாக ஆட் பண்ணுறையில். நேற்றைய பால் கொஞ்சம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்தபடிவாக அதை ஆட் பண்ணினான், இல்லைன்னா ஆட் பண்ண மாட்டேன். இறைச்சி வேலுக்கு பால் ஆட் பண்ண வச்சு ருசியாக இருக்கும். இப்போ நல்லா அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடியை போட்டு வேக வைப்போம். குக்கும்பர் எடுத்து வச்சுருக்கிறேன். குக்கும்பர் வந்து இந்த சலட் போடையில் சும்மா கட் பண்ணிவிட்டு உப்பு மிளகு போட்டு எடுக்க போகிறேன். குக்கும்பரை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதுக்கு இனி உப்புத்தூள் போட போகிறேன். தேவையான அளவுக்கு உப்புத்தூள் போடுவோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். மிளகாத்தூள் போடுறதுனாலும் போடலாம். நான் அன்றைக்கு மிளகாத்தூள் போட இல்லை, வெறும் உப்பும் குக்கும்பரும் தான் இது செஞ்சுருக்கிறேன். இப்போ குக்கும்பரும் ரெடி. முட்டையும் கையோட உரிச்சு வச்சுட்டேன். பைத்தங்காயை பார்ப்போம். பைத்தங்காயை நல்லா வெந்து வந்துட்டு தேங்காயில முதல் பால் எடுத்துருக்கிறேன். தேவையான அளவு தேங்காய் பால் ஆட் பண்ணுறேன். இப்போ இதை நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். பால் ஆட் பண்ணி நல்லா கொதிக்கணும். இல்லை ஒரு கொதி வந்தால் சரி. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு துண்டு தேசிக்காய் புளி ஆட் பண்ணுறேன். தேசிக்காய் புளி ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணின வேண்டாம். பைத்தங்காய் பால் கறி வந்து ரெடி. பச்சை கருவேப்பிலையும் ஒரு நட்டு கடைசியாக போடுறேன். போட்டால் நல்லா இருக்கும் ஃப்ளேவர். இப்போ பைத்தங்காய் பால் கறி ரெடி. கையோட அடுப்பையும் துரைச்சி விட்டுட்டேன். இப்போ மட்டனை திறந்து பார்ப்போம். மட்டன் நல்லா வெந்து கொண்டிருக்கு. ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சையை ஆட் பண்ணுறேன். முக்கால் tablespoon garam masala powder add பண்ணுறேன்.
நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி போட்டு வேக வைப்போம். முக்கா பதம் மட்டும் நல்லா வெந்து வந்துட்டு மறுபடியும் மூடியை போட்டு அடுப்பை வந்து குறைச்சி வச்சுட்டு மட்டன் வந்து வேகிறதுக்குள்ள மகனை வந்து கையோட குளிப்பாட்ட போகிறேன். குளிப்பாட்டிட்டு வர மட்டனும் குக்காகி வர சரியாக இருக்கும். இப்போ மகனை குளிப்பாட்டிட்டு வந்துட்டேன். குளிப்பாட்டிட்டு வந்து சாப்பாடுக்கு வந்து போட போகிறேன். சுட சுட சோப்பரிசி சோறு, மட்டன் குழம்பும் ரெடி. மட்டன் குழம்புக்கு கடைசியாக அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தேசிக்காய் புளி ஆட் பண்ணினா, மற்றது பைத்தங்காய் மாசி போட்டு பால் கறி, குக்கும்பரை கட் பண்ணி உப்பு போட்டு வச்சுருக்கிறேன். அவிச்ச முட்டை. சிம்பிளான லஞ்ச் மெனு தான் இன்றைக்கு. நாங்கள் இனி வந்து லஞ்சை என்ஜாய் பண்ண போகிறோம். என்ஜாய் பண்ண பிறகு என்ன செய்வது பார்ப்போம்.
சின்னனா ஒரு நித்திரையும் போயிட்டு வந்து ப்ளட் செக் பண்ணி பார்த்தா ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் இருக்குது. ஒரு நாளைக்கு நாலாயிரம் குத்தி குத்தி இந்த விரல் வந்து சரியான பெயின், இந்த நுனி உள்ள நோவாக இருக்கும். இதுதான் அந்த அக்கு செக் பண்ணுற இது மோட்டர். இதில் தான் நாங்கள் அந்த அக்கு செக் இது ப்ளட்டை விட்டு பார்க்குறது. இந்த இதை மிஷினில் இதை வந்து மிஷினில் இன்சர்ட் பண்ணிவிட்டு இந்த இருக்குது இதில் தான் ப்ளட்டை விடுறது. இதை கலட்டிட்டு இதுக்குள்ளே தான் ஊசி போடுறது. நான் இதை கலட்டி காட்டையில் ஏன்டா சில நேரங்களில் சின்ன ஆக்கள் வீடியோக்கள் பார்த்தாலும் சேஃப் இல்லை. அதால் அதை எப்படி கலட்டுறன்ற முறையெல்லாம் கலட்டி காட்டையில். இதுதான் இந்த ஊசி மேலே உள்ளதை கலட்டிட்டு தான் இதுக்குள்ளே போடுறது. போட்டு இங்கட போட்டுட்டு இதை ப்ரெஸ் பண்ணணும். இதில் வந்து சைஸ் இருக்கும் ஒவ்வொரு இதுக்கும். சிலருக்கு வந்து மொத்தமான ஸ்கின்னு சொன்னால் கொஞ்சம் கூட வச்சு குத்தணும். எனக்கு டூ பாயிண்ட் ஃபைவ்ல வச்சு குத்தினா டக்குண்டு ஏறிடும். முதல்ல எடுக்கிற ட்ராப் வந்து பார்க்குறையில் ரெண்டாவதாக எடுக்கிற ட்ராப்பில் தான் ப்ளட் வந்து பார்க்குறது.
ப்ளட் செக் பண்ணி குறைவாக இருந்த வடிவாக நான் வந்து கொஞ்சம் சத்துமா குழைச்சி சாப்பிட போகிறேன். அம்மா அனுப்பின சத்துமா இந்த ஸ்பூனால் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சம் தேங்காய் பூ ஆட் பண்ணுறேன். இது ஃப்ரீசரில் இருந்தபடியாக கொஞ்சம் இதாக இருக்குது. இப்போ ஹொட் வாட்டர் ஊற்ற ஓகே ஆயிரும்.
ஒரு கொஞ்சமாக ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணுறேன், கூட ஆட் பண்ணல, இவ்வளவுதான். நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு போட்டு போட்டு ஆட் பண்ணுறேன். அப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். இனி வந்து கையால் மிக்ஸ் பண்ணணுண்டா சரி, கையால் மிக்ஸ் பண்ணிட்டு காட்டுறேன். இந்த உருட்டி எடுத்தாச்சு. இப்போ நான் இவ்வளவும் சாப்பிட மாட்டேன். இதை ரெண்டாக பிரிச்சுட்டு தான் இதில் ஒரு உருண்டை எடுத்து சாப்பிட போகிறேன். இந்த உருண்டையை நான் சாப்பிடுவேன். இதை வந்து மகனுக்கு கொடுப்பேன். மகனுக்கு கொடுக்கக்குள்ள கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணுவேன். என்னென்னா நான் ஆட் பண்ணின சுகர் வந்து பத்தாது, அப்போ அவர் சாப்பிட மாட்டார். அதில் கொஞ்சம் அவருக்கு கூட போட்டு கொடுப்பேன் அவர் சாப்பிட்ற டைம். அதோடையே கொஞ்சம் நட்ஸ் எடுத்துருக்கிறேன். பாதாம், பிஸ்தா, வால்நட், கொஞ்சம் உலர் திராட்சை எடுத்துருக்கிறேன். அதோட கால் கப்பை விட கொஞ்சம் பால் எடுத்துருக்கிறேன். மற்றது இந்த சத்து மாவு உருண்டையில் ஒன்று சாப்பிடுவேன். இதுதான் என்னோடய ஈவினிங் ஸ்நாக்ஸ். இதுதான் என்னோடய ஈவினிங் ஸ்நாக்ஸ். இதை சாப்பிட்டுட்டு அடுத்த வேலையில் செய்வேன். இதுக்கு பிறகு இது சாப்பிட்டுட்டு ஒரு ஏழு ஏழே கால் மாதிரி டின்னர் எடுப்பேன். டின்னர் எடுத்து டூ ஹவர்ஸுக்கு பிறகு அடுத்த நேரம் ப்ளட் செக் பண்ணுவேன்.
இன்றைய நாள் வந்து காலையிலேருந்து பின்னேரம் வரையும் இப்படித்தான் என்னோடய வேலைகள் போய் கொண்டிருந்தது. என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நம்புகிறேன். பிடிச்சிருந்துருச்சுன்னு சொன்னால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ண மறந்துடாதீங்க. என்னோடய வீடியோவை இது வரைக்கும் பொறுமையாக பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி ஆதரவு தர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.